குறத்தி கணவன் குறமகள் கேள்வன் குரப்புன வேடன் குறத்தி மணாளன் குரங்கில் புணர்தோள் அசைந்திட அசைந்திட குன்று உருவக் குழைந்த வேலே. பாடல் பொருள். இப்பாடலில் அருணகிரிநாதர் முருகப்பெருமானை நோக்கி, குறப்பெண்ணாகிய வள்ளியின் கணவனே, குறமகள் வள்ளியின் கேள்வனே, குறவர்கள் வாழும் புனங்களில் வேட்டையாடுபவனே, குறப்பெண்ணின் மணாளனே, அவளின் தொடைகளில் புணர்ந்த உனது தோள்கள் குன்றுகளை உருவி பிளக்குமாறு அசைந்திட அசைந்திட, அப்படியாக அசைந்து குழைந்து நின்ற சூரனை அழித்த வேலே என்று போற்றுகிறார். விளக்கம். இப்பாடல் முருகப்பெருமானின் வள்ளியுடனான அன்பையும் அவரது வீரத்தையும் ஒருங்கே வெளிப்படுத்துகிறது. குறத்தி கணவன், குறமகள் கேள்வன், குரப்புன வேடன், குறத்தி மணாளன் இந்த பல தொடர்களும் முருகப்பெருமான் வள்ளியின் மீது கொண்ட அளவற்ற அன்பையும் அவளை மணந்து கொண்ட சிறப்பையும் திரும்பத் திரும்பச் சொல்லி போற்றுகின்றன. இது முருகப்பெருமானின் அடியார்களுக்கு இரங்கும் தன்மையையும் எளிமையையும் காட்டுகிறது. அவர் ஒரு மன்னனாக இருந்தாலும் குறவர் குலப்பெண்ணை மணந்து அவர்களின் வாழ்க்கை முறையோடு ஒன்றிப்போனதை இது குறிக்கிறது. குரங்கில் புணர்தோள் அசைந்திட அசைந்திட, வள்ளி நாயகியின் தொடைகளில் புணர்ந்து மகிழ்ந்த தோள்கள் என்று கூறி அவரது அணைத்திருக்கும் அன்பின் வெளிப்பாட்டை குறிப்பிடுகிறார். இது அன்பின் மேன்மையையும் காதலாகி கசிந்துருகும் பக்தியையும் உணர்த்துகிறது. குன்று உருவக் குழைந்த வேலே, வள்ளி மீது அன்பு செலுத்தி அவளின் இன்பத்தில் திளைத்த அதே தோள்கள்தான் கிரவுஞ்ச மலையை பிளந்து சூரபத்மனை அழித்த வலிமை வாய்ந்த வேலை தாங்கி நிற்கின்றன என்பதை இது சுட்டுகிறது. அன்பும் வீரமும் ஒருங்கே அமையப்பெற்ற முருகப்பெருமானின் இரு தன்மைகளையும் இத்தொடர் அற்புதமாக இணைக்கிறது. குழைந்த வேல் என்பது வேலானது மலையை பிளந்து நெகிழ்ந்த விதத்தை குறிக்கும். மொத்தத்தில் இப்பாடல் முருகப்பெருமானின் காதலனாகவும் வீரனாகவும் உள்ள இருவேறு பரிமாணங்களை ஒரே நேரத்தில் சிறப்பித்துக் கூறுகிறது. இது பக்தர்களுக்கு முருகன் மீதான அன்பை மேலும் அதிகரிக்கச் செய்யும் ஒரு பாடலாகும்.